மக்கள் முதல்வரே, தமிழ் மண்ணின் மைந்தரே, வருக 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 வருக. மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே, வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே, மண்ணின் மைந்தரே, வருக வருக வருக.
மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே, வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே, மண்ணின் மைந்தரே, வருக வருக வருக.
இந்திய வானம் அண்ணாந்து பார்க்கும் இமயமே வருக. தாய் தமிழ்நாட்டில் தன்னிகரில்லா சாதனையே வருக. கருணை உள்ளமே வருக, எளிமை முதல்வரே வருக. வீரவேங்கையே வருக, வெற்றி திலகமே வருக. மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே, வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே, மண்ணின் மைந்தரே, வருக வருக வருக. தீம் தீம் தா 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 தீம் தீம் தா.
பேரிடர் வென்று சரித்திரம் கண்ட தங்க முதல்வரே வருக. தமிழகம் காக்க சாதனை தொடர மக்கள் தலைமையே வருக.
ஏற்பிடித்து போரடித்த உழவன் மகனே வருக. பசியறியா தமிழகம் தந்த அட்சய பாத்திரம் வருக.
கல்வி கண்ணை திறந்தளித்த கருணை வள்ளலே வருக.
பொங்கல் பரிசை வாரி வழங்கிய வள்ளல் வாரிசே வருக. மனித புனிதனே வருக, தலைமை பண்பே வருக, தாய்மை உள்ளமே வருக, தமிழ் மண்ணின் மைந்தனே வருக. மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே, வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே, மண்ணின் மைந்தரே, வருக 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 வருக. ஆ வருக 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 வருக. ஆ.
பட்டி கலகலக்க எடப்பாடியார் வராரு. எட்டு திசை புகழ் மணக்க எழுச்சியோடு வராரு. எட்டு பட்டி கலகலக்க எடப்பாடியார் வராரு. எட்டு திசை புகழ் மணக்க எழுச்சியோடு வராரு. பட்டி தொட்டி பரபரக்க பால் நிலவாய் வாராரு. பட்டி தொட்டி பரபரக்க பால் நிலவாய் வாராரு.
செயலாளர் திருமணத்தின் செல்லப்பிள்ளை அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள் தலைமையிலே இந்த மாபெரும் அன்னதானம் நடைபெற திருமணத்தின் செல்லப்பிள்ளை அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள் தலைமையிலே இந்த மாபெரும் அன்னதான விழாவை கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் அனைவரும் ரோட்ல ஓரமானுங்க.
பாமரனின் தோழனாக படை திரட்டி வாராரு. பாமரனின் தோழனாக படை திரட்டி வாராரு. எட்டு பட்டி கலகலக்க எடப்பாடியார் வராரு. எட்டு திசை புகழ் மணக்க எழுச்சியோடு வாராரு.
வண்டி வருது பாருங்க.
ரெட் டிராகன் வாங்க, ரெடியா இருங்க. அடுத்து ராஜ்குமார், நிரஞ்சன், கணேஷ்குமார் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டு.
ஏழையின் சிரிப்பினிலே எம்ஜிஆரை தெரிகிறார். இதய
ஒரு விவசாய முதல்வராக இந்த தாய் தமிழ்நாட்டிலே வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி நம் இதயத்திலே நிறைந்திருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதலமைச்சர் அரியணையிலே அமர வேண்டும். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே அம்மாவின் அரசு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அரசு மலர வேண்டும் என்கிற மதுரைக்கு வருவதாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திமுகவுடைய பொதுக்குழுவிலே பங்கேற்பதற்கு மதுரைக்கு வருவதாக செய்திகள் வெளிவந்திருக்கிறது. ஒரு மாத காலம் அவர் மதுரை வருகிற போது அல்லோலப்பட்டுக் கொண்டிருக்கிறது இந்த மதுரை. மாண்புமிகு முதலமைச்சர் வருகிற சாலை மட்டும் பளிச்சு பளிச்சென்று தயார் செய்கிறார்கள். மற்ற சாலைகள் எல்லாம் குண்டும் குழியுமாக அங்கே இருப்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு பிரதான எதிர்க்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய மேலான கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வருகிறோம். மக்களுக்கு ஒரு நீதி, முதல்வருக்கு ஒரு நீதி என்கிற வகையிலே அவர் வருகிற சாலையை நீங்கள் இன்றைக்கு மராமத்து செய்வதை போல எல்லா சாலைகளையும் மராமத்து செய்வதற்கு உங்களுக்கு மனம் வரவில்லை. ஏனென்றால் மக்கள் மீது அக்கறை இல்லை. இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களிடத்தில் மதுரை கண்ட வளர்ச்சியை நாம் எண்ணி பார்க்கிறோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதல்வராக இருக்கிற போது நாற்பது ஆண்டு காலத்திற்கு மதுரையிலே தண்ணீர் பற்றாக்குறை இல்லாத வகையிலே, தண்ணீர் பஞ்சம் ஏற்படாத வகையிலே லோயர் கேம்பிலே துவங்கி இங்கே கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலமாக நமக்கு குடிநீர் வழங்குகிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க திட்டத்தை தன் பொற்கரங்களாலே துவங்கி வைத்து அது இன்றைக்கு மக்களுடைய பயன்பாட்டிற்கு வருவதற்கு இன்னும் காலதாமதம் ஆகிக் கொண்டிருக்கிறது. புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது ஆயிரம் கோடியில நம்முடைய மதுரையிலிருந்து துவரங்குறிச்சி வரை பறக்கும் பாலத்தை அமைத்துக் கொடுத்தார்கள். அதை பார்த்து புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில இந்த திருமங்கலம் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்கிற அடிப்படையிலும், நில எடுப்புக்கான வருவாய்த்துறை அமைச்சர் என்கிற அடிப்படையிலும், நாடெங்கும் அமைகிற நான்கு வழிச்சாலை நம்முடைய திருமங்கலத்திலே இருந்து நம்முடைய சிறுவிழுத்தூர் ஆண்டாள் திருக்கோயிலை கடந்து தென்காசி குற்றாலம் வரை இந்த மாபெரும் இந்த சாலை போக்குவரத்து நெரிசல் இப்போது கூட நாம் இங்கே இரண்டு மணி நேரம் பார்க்கிறோம். அதிகமான போக்குவரத்து இருக்கக்கூடிய சூழ்நிலை. ஆகவே இந்த போக்குவரத்து நெரிசல் உள்ள இந்த சாலை இரு வழிச்சாலையை நான்கு வழிச்சாலையாக உருவாக்க வேண்டும் என்று புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மாண்புமிகு முதலமைச்சராக இருக்கிற போது கோரிக்கை வைத்து அதை பட்ஜெட்டில் திருமங்கலத்திலே இருந்து கொல்லம் வரை நான்கு வழி சாலை இன்றைக்கு அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த திட்டத்தை கொண்டு வந்ததோடு மட்டுமல்ல, இன்றைக்கு அந்த திட்டத்திலே நம்முடைய ஆலம்பட்டியிலே கோரிக்கை வைத்தார்கள். பள்ளி குழந்தைகள், பெரியவர்கள், வயதானவர்கள் வலதுபுறத்தில் இருந்து இடதுபுறத்தில் நாம் கடந்து செல்வதற்கு அங்கே போதிய வாய்ப்புகள் இல்லாத காரணத்தினாலே முறையான கோரிக்கை வைக்க போது அங்கே அதற்கான ஆவணம் செய்யவில்லை. உடனே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய ஊர் பெரிய மக்கள் என் அருமை தம்பி ஜெகன் அவருடைய ஒத்துழைப்போடு அங்கே போராட்டத்திலே கலந்து கொண்டதற்கு பிறகு இன்றைக்கு எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கடவு சாலை அமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் சாலை அமைத்துக் கொடுத்ததும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார், கடவு சாலை அமைத்துக் கொடுத்ததும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். இதை எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால் மக்கள் மீது உண்மையிலே அக்கறை உள்ள இன்றைக்கு அம்மாவின் பிள்ளைகள் நாங்கள். இந்த தொகுதியிலே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே புதிய கட்டடம், இங்கே திருமங்கலம் யூனியனுக்கு புதிய கட்டடம், திருமங்கலம் கோட்டாட்சியர் அலுவலகம் சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஏழு ஆண்டுகள். இந்த ஊர் பெரியவர்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் முதன் முதலாக கோட்டாட்சியர் அலுவலகம் எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு கொண்டு வந்த சிறப்பு நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போதுதான் அதை நாம் கொண்டு வர முடிந்தது. இன்றைக்கு அது புதிய கட்டடம், நாமே அதற்கு அடிக்கல் நாட்டி இன்றைக்கு மக்கள் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. அதே போன்று இன்றைக்கு யூனியன் அலுவலகத்திற்கு எழுபத்தி ஏழு ஆண்டுகள் புதிய அலுவலகம் இன்றைக்கு கட்டப்பட்டிருக்கிறது.
அதே போன்று எங்களால் பட்டியலிட்டு சொல்ல முடியும், கள்ளிக்குடிக்கு புதிய தாலுகா அலுவலகம், புதிய பள்ளி கட்டடம், சாலை மேம்பாடு, கிராம சாலை மேம்பாடு என்று இன்றைக்கு நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அல்ல குறையாத அட்சய பாத்திரம் போல திட்டங்களை வாரி வாரி வழங்கி இங்கே இந்த தொகுதியை முதன்மை தொகுதியாக நம்முடைய டோல்கேட் பிரச்சனை கூட வருகிற போது அந்த சுங்கச்சாவடி பிரச்சனையில உள்ளூர் மக்களுக்கு கட்டணத்திலே விதிவிலக்கு அளிக்க வேண்டும் என்று கேட்டு கோரிக்கை வைக்கிற போது அது செவிசாய்க்க மறுக்கிற போது இதுவரை ஐந்து வழக்குகள் இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மீது போடப்பட்டாலும் அதை உடனடியாக இப்போது உள்ளூர் மக்களுக்கு விதிவிலக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லி, இது போன்று மக்களுக்கான கோரிக்கைகளை அதிகாரம் இருக்கிற போது அதை உடனடியாக செயல் வடிவத்திலே கொண்டு வருவதிலும் இன்னைக்கு ஆட்சி அதிகாரம் கையிலே இல்லை என்றாலும் மக்களுக்கான கோரிக்கைகளை முறையாக அதிகாரிடத்திலே கோரிக்கை வைப்பதும் அதை அவர்கள் செவிசாய்க்க மறுத்தால் உடனடியாக களத்திலே போராட்டம் நடத்தி அதிலே வெற்றி காண்பதிலே அம்மாவின் பிள்ளைகளுக்கு நிகர் அம்மாவின் பிள்ளைகள் என்பதை நாங்கள் தொடர்ந்து இன்றைக்கு நிரூபித்து வருகிறோம். இங்கே அன்பழகன் அவர்கள், தமிழழகன் அவர்கள், ஆண்டிச்சாமி போன்றவர்கள் சொல்வார்கள் நூறு நாள் வேலை. இந்த நூறு நாள் வேலையிலே ஐந்து நாட்கள் ஐந்து நபர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் இன்றைக்கு எதிர்கொண்டு இருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் மதுரைக்கு வந்து ரோடு ஷோ நடத்துகிறார்கள். இந்த ரோடு ஷோ நடத்துவதாலே மக்களுக்கு என்ன பலன்? போக்குவரத்தை எல்லாம் ஸ்தம்பிக்கை செய்து மக்களை அலக்களித்து அங்கே இங்கே என்று மக்களை அலக்களிக்கிற அந்த நிகழ்வு மக்களுக்கு எந்த பலனும் ஏற்பட போவதில்லை. ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, மதுரைக்கு ரோடு ஷோவிலே பங்கேற்க வருகிற உங்களுக்கு இந்த கடைக்கோடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எடப்பாடியார் தொண்டன் கேள்வியை முன்வைக்கிறேன். இந்த மதுரையின் வளர்ச்சிக்கு எக்கனாமிக் காரிடார் மதுரை தூத்துக்குடி அந்த எக்கனாமிக் காரிடார் பொருளாதார சாலையிலே தொடங்கி இந்த திருமங்கலம் கொல்லம் வழியாக இருக்கிற இந்த நான்கு வழி சாலையிலே தொடங்கி ஆயிரம் கோடிக்கு பறக்கும் சாலை தொடங்கி நாங்கள் சாலைகளையும் மேம்பாலங்களையும் பட்டியலிட்டு சொல்லுகிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் இந்த மதுரை மக்கள் மீது உண்மையிலே அக்கறை இருந்து இந்த மதுரை மக்களுக்கு ஏதேனும் உங்கள் அப்பா பேரிலே நூலகத்தை தவிர உங்கள் அப்பா பேரிலே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிற வீர விளையாட்டை விளம்பர விளையாட்டாக மாற்றி அமைத்திருக்கிற அந்த மைதானத்தை தவிர நீங்கள் இந்த மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை என்று இந்த மக்கள் குற்றம் சாட்டுவதை உங்கள் கவனத்தில் எடுத்து வைத்து, அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க, இதய தெய்வம் தவளகுலசாமி புரட்சி தலைவி அம்மாவின் நாமம் வாழ்க. நம்முடைய இருவரும் தெய்வங்களான புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய மறு வடிவமாக இருக்கிற வருங்கால முதலமைச்சர் ஒரு விவசாயி மகனாக பிறந்து ஒரு விவசாய முதலமைச்சராக இன்றைக்கு அன்னை தமிழகத்திலே முத்திரை பதித்து மக்கள் இதயங்களிலே நிறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை மீண்டும் கோட்டையிலே முதலமைச்சராக அரியணையிலே அமர்த்துகிற இந்த சிறப்பு பிரார்த்தனை நிச்சயமாக கூட்டு பிரார்த்தனை கை கொடுக்கும். இந்த ஏழை எளியவர்கள், இளைஞர்கள் எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்று சொல்லுகிற இந்த இளைஞர் பட்டாளம் வாழ்த்து நிச்சயமாக இரட்டை இலை வெல்லும். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக அம்மாவின் ஆட்சி மலரும், இரட்டை இலை வெல்லும். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வாழ்க.